கரூர்ல வேலுச்சாமிபுரத்துல விஜயோட பிரச்சாரத்தின் போது 41 பேர் உயிரிழந்த பெரிய சோகம் நடந்துச்சு. இந்த சோகம் நடந்ததுக்கு விஜய் எந்த ஒரு கண்டனமோ எந்த ஒரு பதிலோ அந்த இடத்துல இருந்து யாரையும் எதுவும் விசாரிக்காம அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு அப்படின்ட்டு நிறைய பேர் அவங்களுடைய மன வருத்தத்தை தெரிவிச்சுட்டு இருந்தாங்க. இந்நிலையில அவர்கிட்ட வந்து ஏர்போர்ட்ல ஒரு சில மீடியா வந்து பைட் கேட்கும்போது அதுக்கும் அவர் பதில் சொல்லலை அப்படின்ட்டு நிறைய பேருக்கு மனக்கசப்பு இருந்தது. என்னதான் இருந்தாலும் ஒரு தலைமையில் இருக்கிறவர் ஏதாவது ஒரு ரிப்ளை பண்ணியிருக்கணும் இல்லையா? அவருடைய பிரச்சாரத்துக்கு வந்தவங்க தானே இப்படி பாதிக்கப்பட்டாங்க அப்படின்ட்டு நிறைய பேர் தரப்புல இருந்து நிறைய தகவல் வந்துட்டு இருந்துச்சு. ஆனால் கிட்டத்தட்ட 72 மணி நேரம் மௌனத்தை கலைத்து விஜய் ஒரு பெரிய வீடியோவை வெளியிட்டிருந்தாரு. அதில் வந்து அவங்களுக்காக நான் அனுதாபப்படுறேன், அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடையட்டும், சிஎம் சார் உங்களுக்கு ஏதாவது பண்ணணும்னா நீங்கள் என்ன பண்ணுங்க, மக்கள் மீது கை வைக்காதீங்க இப்படின்ற மாதிரி தான் சொல்லிக்கிட்டு இருந்தாரு. இதை குறித்து நீதிபதி ஒரு சில கருத்துக்களை வெளியிட்டிருந்தாரு. என்ன டைப்ஸ் ஆஃப் கட்சி இது? ஒரு தலைமைத்துவ பண்பே இல்லையே, ஒரு தலைவர்ன்றதுக்கான அடையாளமே விஜய் கிட்ட இல்லையே. அவர் அந்த இடத்துல அந்த வீடியோவில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு மன வருத்தப்படுறேன் அப்படின்ற மாதிரியான எந்த ஒரு மனப்பான்மையும் அவர் அந்த இடத்துல வெளிப்படுத்தலை. அவர் பேசுனது எல்லாமே கொஞ்சம் வித்தியாசமாகவே இருக்குது. என்ன ஒரு தலைமைத்துவம் இது, தலைமையே இப்படி இருந்தா இவருடைய தொண்டர்கள் எப்படி இருப்பாங்கன்னு சொல்லிட்டு நீதிபதி பலவிதமான கேள்விகளை எழுப்பியிருந்தாரு. இந்நிலையில நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமானும் அவருடைய தரப்புல இருந்து ஒரு சில கருத்துக்களை வெளியிட்டிருந்தாரு. அந்த வீடியோல சிஎம் சார் அப்படின்ட்டு அவர் சொல்லியிருக்கிறது சரியான அணுகுமுறையே கிடையாது. இது அவர் வந்து அரசியல்ல முதிர்ச்சி அடைந்திருக்கான ஒரு சைனே இல்லை. சிஎம் சார்ன்றத ஒரு மரியாதை குறைவா நான் பார்க்குறேன் அப்படின்ட்டு நாம் தமிழர் கட்சி சீமான் சொல்லியிருந்தாரு. ஸ்டாலின் சாரை பற்றி அவர் எப்படி வேணாலும் கமெண்ட்ஸ் பண்ணலாம், ஸ்டாலின் என்ற வார்த்தை எப்படி வேணாலும் அவர் பயன்படுத்தலாம். ஆனால் சிஎம் என்ற ஒரு நாற்காலிக்குரிய அந்த மரியாதையை இவர் பொறுப்போடு பேசி இருந்திருக்கணும். விஜய் அப்படி பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய சீமான் அவர்கள் கருத்துக்களை வெளியிட்டிருந்தார். விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களும் ஒரு சில விஷயங்களை பேசியிருந்தார். புஸ்ஸி ஆனந்தை கைது செய்யணும் அப்படின்னு சொல்லும்போது புஸ்ஸி ஆனந்தை கைது செய்வதற்கு முகாந்திரம் இருக்கும்போது விஜயை கைது செய்யறதுக்கு ஏன் முகாந்திரம் இல்லைன்னு சொல்றீங்க? அப்ப என்ன இவங்களுக்குள்ள வந்து ஒரு அண்டர் கிரவுண்ட் டீலிங் நடக்குதா? இது வந்து வன்மையா கண்டிக்க தகுந்த ஒரு விஷயம் சொல்லிட்டு நம்மளுடைய தொல் திருமாவளவன் ஐயாவும் அவருடைய கருத்துக்களை பகிர்ந்திருந்தாரு. சமூக வலைத்தளத்துல நிறைய பேர் நிறைய விதமா பேசிட்டு இருந்தாங்க. தமிழக அரசுக்கு அகெயின்ஸ்டாகவும் பேசுனாங்க, விஜய்க்கு ஃபேவராகவும் பேசுனாங்க. அதே போல் நிறைய பேர் விஜய்க்கு அகெயின்ஸ்டாகவும் நம்முடைய தமிழக அரசுக்கு ஃபேவராகவும் நிறைய விஷயங்களை பேசினாங்க. இதில் உயிரிழந்த அந்த 41 பேருக்கும் பார்த்தீங்கன்னா தமிழக அரசு சார்பில் 10 லட்சம் தரேன்னு சொல்லியிருக்காங்க, விஜய் சார்பில் 20 லட்சம் தரேன்னு சொல்லியிருக்காங்க. இப்படி லட்சங்கள் லட்சங்களாக அவங்களுக்கு தந்து, அதாவது ஒரு இடத்துல வந்து ஒரு கட்சி மீட்டிங்கில் வந்து ஒரு இறப்பு நடக்குது அப்படின்னும் போது ஒரு சில லட்சங்களை கொடுத்து மக்களுடைய வாயை அடைப்பதற்கான ஒரு வழிமுறையா இது, இது ஒரு அணுகுமுறையா, இது சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைத்தளங்களை நிறைய பேர் நிறைய விதமாக பேசிட்டு இருக்காங்க. விஜய் இதுக்கப்புறம் மக்கள்கிடையே நேரடியாக வந்து பேசலை, எந்த ஊடகத்துக்கும் அவர் டைரக்டாக வந்து எந்த ஒரு பேட்டியும் கொடுக்கல. சரியோ தப்போ அவர் களத்தில் நின்று இருக்கணும், சரியோ தப்போ அவர் ஊடகங்கள் வாயிலாக மக்கள்கிட்ட ஏதாவது சொல்லி இருந்திருக்கணும். ஆனால் இது வரைக்கும் அவர் சொல்லவே இல்லை. இருந்தாலும் இந்த வேலையை அவர் பண்ணியிருந்தாரு அப்படின்னா கொஞ்சம் நல்ல அணுகுமுறையாக இருந்திருக்கும். கரூர்ல நடந்த இந்த மிகப்பெரிய துயரத்துக்கு பிறகு விஜயோடைய இந்த அரசியல் பயணம் எப்பேற்பட்ட எழுச்சியை கொடுக்க போகுது அப்படின்றத இதுவரையும் யாராலையும் கெஸ் பண்ணவே முடியல. ஆனாலும் விஜய் தரப்பிலிருந்து உண்மை கூடிய சீக்கிரத்துல வெளிவரும் அப்படின்ற ஒரு தகவல் மட்டும் வந்திருக்கு. இந்த கரூர் நிகழ்வு விஜய்க்கு எழுச்சியா வீழ்ச்சியா? இனி வரும் நாட்களில் தொடர்ந்து பார்ப்போம்.